புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை அருகே குறும்பன்கோட்டையில் உள்ள மொக்கையா சுவாமி கோயிலில் ஆடி 18 திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை அருகே குறும்பன்கோட்டையில் பழமை வாய்ந்த மொக்கையா சுவாமி கருப்பர் சுவாமி கோயில் உள்ளது. இந்த கோயிலில் ஆடி 18 திருவிழாவை முன்னிட்டு பிரம்மாண்ட அன்னதான விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை மொக்கையா கோயில் ஆலய குலதெய்வ வழிபாட்டுக்காரர்கள் மற்றும் பரம்பக்காடு குறும்பன்கோட்டை சூரியகுல வம்சத்தார்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். குலதெய்வ வழிபாட்டிற்காக தேனி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் குடுமியான்மலை, பரம்பக்காடு, குறும்பன்கோட்டை உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று அறுசுவை அன்னதானத்தை அருந்தி சுவாமி தரிசனம் செய்தனர். இது மட்டுமின்றி நேர்த்திக்கடன் செய்தவர்கள் தனித்தனியாக கிடாய் வெட்டி பூஜை செய்து வழிபட்டனர். முன்னதாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பாராட்டுச் சான்று மற்றும் பரிசு வழங்கப்பட்டது.